வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தொடரும் ஆசிரியர்களின் சம்பள பிரச்சினை முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டம். காலி முகத்திடல் போராட்டங்களில் ஜனாதிபதி முறைமை சிறப்பாக செயல்பட்டது, ஜனாதிபதி உறுதி. காணி உரித்துகள் பெண்களின் பெயர்களிலும் வழங்கப்படும், ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. கொழும்பில் பரபரப்பு, பயணிகளுடன் கடத்தப்பட்ட பேருந்து. ஆபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள், வெளியான மருத்துவ அறிக்கை. இலங்கைக்கு பலத்த பாதுகாப்புடன் அழைத்து வரப்படும் பாதாள உலக கும்பல் தலைவர். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பலில் எரிபொருள் கசிவு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
சம்பள பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டி அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் சுகயீன விடுமுறை போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் குறித்த போராட்டமானது இன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி தகவலை அதிபர் மற்றும் ஆசிரியர் சம்பள சமத்துவமின்மைக்கு எதிரான தேசிய சங்கத்தின் ஏற்பாட்டாளர் உலப்பனே சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். அத்தோடு சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்னிறுத்தி பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி பகிஷ்கரிப்பு இன்றுடன் 29 நாட்களை கடந்துள்ளது. இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிய குழுவின் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். மேலும் இணக்கப்பாடு எட்டப்பட்ட மாதாந்த கொடுப்பனவு மற்றும் 15% சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரியே கல்விசாரா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யுத்தம் மற்றும் காலிமுகத்திடல் போராட்டங்களின் போது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை சிறப்பாக செயற்பட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையில் சாதகமான மற்றும் பாதகமான அம்சங்கள் இருக்கின்றன. எனவே ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாதொழிக்கும் திட்டத்தை அறிவிக்கவில்லை. தற்போது ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் சில மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் மற்றவர்கள் பல்வேறு மாகாண சபைகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நாடாளுமன்ற கண்காணிப்பு குழுக்களும் இதற்காக செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் பல சட்ட மூலங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதம் நடத்தப்படும் நிலையில் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் படிப்படியாக நாடாளுமன்றத்திற்கு மாற்றப்படும். அதேவேளை ஜனாதிபதி நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறக்கூடிய சட்டங்களை இயற்றுவது மிகவும் அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உரித்துகள் ஆண்களின் பெயர்களில் மாத்திரமல்லாது பெண்களின் பெயர்களிலும் வழங்கப்பட உள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
இதன் காரணமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான காணி உரித்துகள் வழங்கப்பட உள்ளதாக மே தினத்தன்று வெளியிட்ட அறிவிப்பை பிற்போட நேரிட்டதாக அவர் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பான அமைச்சரவை பத்திரம் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் ஆகியோர் நிரந்தர வதிவுரிமை பெற்றுக் கொள்வதற்கான புதிய விதிமுறைகள் உள்ளடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினால் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு நிரந்தர வதிவிட விசா உத்தரவு என இந்த வர்த்தமானி அறிவித்தல் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் குடியுரிமை சட்டத்தின் 19, 20 அல்லது 21ஆம் சரத்துகளின் பிரகாரம் குடியுரிமை ரத்து செய்யப்பட்டவர்கள் குடியுரிமைக்காக விண்ணப்பம் செய்ய முடியும். மேலும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் திருமணம் செய்து கொண்டு 6 மாதங்களில் விண்ணப்பம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 5 ஆண்டுகளுக்குள் திருமணம் ரத்தானால் குடியுரிமையும் ரத்தாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி இலங்கையில் பிறந்து இலங்கை குடியுரிமை கொண்டவர்களாயின் அவ்வாறானவர்கள் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் என அடையாளப்படுத்தப்படுவர். அடிப்படை விண்ணப்பதாரர்களிடம் $1000 அறவீடு செய்யப்படும். அதேவேளை வெளிநாட்டு வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளிடம் தலா $400 அறவீடு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் திகதி 2383 கீழ் 17 இலக்க வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
4 தேசிய விளையாட்டு சம்மேளனங்களின் பதிவுகளை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இலங்கை துவிச்சக்கர வண்டி சம்மேளனம், ரக்பி சங்கம், மோட்டார் வாகன சம்மேளனம் மற்றும் வலைப்பந்தாட்ட சம்மேளனம் ஆகிய சங்கங்கள் மற்றும் சம்மேளனங்களின் பதிவுகள் இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சங்கங்கள் மற்றும் சம்மேளனங்களின் மேலதிக பணிகளை முன்னெடுப்பதற்கும் அது தொடர்பான தேர்தலை நடத்துவதற்கும் உரிய அதிகாரியாக விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருந்த நிலையில் எரிபொருள் கசிவு ஏற்பட்ட கப்பலுக்கு சொந்தமான நிறுவனம் பொறுப்பேற்றுள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
குறித்த கப்பலில் இருந்து எரிபொருள் கசிவு ஏற்பட்டமை தொடர்பில் கப்பலுக்கு சொந்தமான நிறுவனம் மற்றும் காப்புறுதி நிறுவனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்தின் கீழ் குறித்த சம்பவத்திற்கு நட்ட ஈடு பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கப்பல் பழுது பார்ப்பதற்காக கொழும்பு துறைமுகத்திற்கு வந்துள்ள நிலையில் எரிபொருள் கசிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் இது தொடர்பில் கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையால் விசேட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் கப்பலில் இருந்து ஹைட்ராலிக் எண்ணெய் கசிந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கப்பலுக்கு சொந்தமான நிறுவனமும் தவறை ஏற்றுக்கொண்டு இழப்பீடு வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த இந்திய கப்பலின் கேப்டன் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுக்கும் வகையில் அவருக்கு பயணத்தடை விதிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கொழும்பு துறைமுக போலீசார் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அனைத்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களும் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் அவர்கள் இருதய நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
குருநாகல் குளியாப்பட்டி மருத்துவ அதிகாரி அலுவலகத்தினால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட சுகாதார பரிசோதனையின் போது குளியாப்பட்டி பேருந்து நிலையத்தில் உள்ள சாரதிகள் மற்றும் வர்த்தகர்கள் உட்பட இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் உயர் இரத்த அழுத்தத்திற்கு உள்ளாகியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் அவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதுடன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அனைத்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களும் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அவர்கள் இருதய நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்று மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பிரதேசத்தில் பணியாற்றும் அனைத்து தனியார் துறை ஊழியர்கள் மற்றும் தனியார் பேருந்து நடத்துனர்களும் முறையான மருத்துவ பரிசோதனைகளை வழங்குவதற்காக விரைவில் மருத்துவ முகாமை நடத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். சமூகத்தின் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி போலீசாரால் 250 லிட்டர் கோடா மற்றும் 15 லிட்டர் கசிப்பு என்பன கைப்பற்றப்பட்டு கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டுள்ளது.
அச்சுவேலி வாகையடி பகுதியில் உள்ள வீடொன்றில் கசிப்பு உற்பத்தி இடம்பெறுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அச்சுவேலி உதவி போலீஸ் பொறுப்பதிகாரியும் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பு அதிகாரியுமான போலீஸ் பரிசோதகர் பாலசூரிய தலைமையில் குறித்த கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதன்போது கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் அடுப்பு, கேஸ் சிலிண்டர், கொள்கலன்கள் உள்ளிட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகையடி பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஹலேவில பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு அருகில் நிறுத்தப்பட்ட தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று கடத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
பேருந்து ஒன்று நிறுத்தப்பட்டு சாரதி, நடத்துனர் உள்ளிட்ட பயணிகள் உணவருந்த சென்றபோது குடிபோதையில் நபரொருவர் பேருந்தை இயக்கி இப்பெண் கட்டுவு மயானத்திற்கு அருகில் விட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தம்புள்ளை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மற்றும் திருகோணமலை மூதூருக்கு இடையில் இயங்கும் இந்த தனியார் பயணிகள் பேருந்து மூதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேற்றிரவு 12 மணியளவில் பலாலவெவ கோட்டலுக்கு அருகில் உணவுக்காக நிறுத்தப்பட்டது. பேருந்திலிருந்து ஓட்டுநர், நடத்துனர் உட்பட சிலர் தேநீர் அருந்துவதற்காக கோட்டலுக்குள் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அப்போது இப்பெண் கட்டுவா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஹோட்டல் அருகே சாரதி மற்றும் நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் அவர் ஹோட்டலை விட்டு வெளியேறி பேருந்தில் ஏறி அங்கிருந்து சாவியுடன் பேருந்தை இயக்கியுள்ளார். இதனை கண்ட பேருந்தின் நடத்துனர் மற்றும் சாரதி ஆகியோர் முச்சக்கர வண்டியில் ஏறி பலவந்தமாக எடுத்து சென்று பேருந்தை துரத்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் குடிபோதையில் இருந்த நபர் இப்பெண் கட்டுவ மயானத்திற்கு அருகில் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகானில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நேற்று பிற்பகல் கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு இஸ்டேஸ்புர பகுதியில் பெண்ணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அவரது அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 45 முதல் 50 வயதுக்கு இடைப்பட்டு 4 அடி 9 அங்குல உயரமுடைய பெண் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் பூக்கள் கொண்ட சிவப்பு நிற ஆடையை அவர் அணிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச போதைப்பொருள் வலையமைப்போடு தொடர்புடையவர் என நம்பப்படும் பாதாள உலக தலைவர் இன்று நாட்டிற்கு அழைத்து வரப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பாதாள உலக தலைவரான டன் சிந்தக்க என்று கரகட்டாவின் மைத்துனரான மிதிகம ருவன் தற்போது துபாய் போலீசாரின் காவலில் உள்ளதாகவும் அவரை அழைத்து வருவதற்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் போலீஸ் அத்தியட்சர்கள் தலைமையிலான போலீஸ் குழுவொன்று துபாய் சென்றுள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். சுமார் 2 மாதங்களுக்கு முன்னர் துபாயில் உள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் ருவான் மிதிகமவை துபாய் போலீசார் கைது செய்துள்ளனர். சர்வதேச போலீசாரால் வெளியிடப்பட்டுள்ள குற்றவாளிகள் பட்டியலில் இவரது பெயரும் உள்ளதாக போலீஸ் வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. துபாய் போலீசாரின் காவலில் உள்ள அவர் இன்று நாட்டுக்கு அழைத்து வரப்படவுள்ளார். கரக்கட்டாவும் கடந்த ஆண்டு துபாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார்.
மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள பாலத்தோப்பூர் பகுதியில் உள்ள வாய்க்காலுக்குள்ள வேன் வாகனம் ஒன்று தடம் புரண்டு விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இதில் சாரதி மாத்திரமே பயணித்துள்ளதோடு அவர் எவ்வித காயங்களுமின்றி தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். இன்று அதிகாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மூதூரை சேர்ந்த குறித்த வேன் தோப்பூருக்கு சென்று மீண்டும் மூதூருக்கு திரும்பும் வழியில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் சிறுவர்கள் மத்தியில் புகைப்பழக்கம் அதிகரித்துள்ளதாக சிறுவர் நோய் வைத்திய நிபுணர் சன்னடி சில்வா தெரிவித்துள்ளார்.
நாளை தினம் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுஷ்டிக்கப்படுவதனை முன்னிட்டு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 13 முதல் 15 வயது வரையிலான பாடசாலை மாணவர்கள் மத்தியில் புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக தரம் 9, 10 மற்றும் 11 கல்வி கற்கும் மாணவர்களில் 5.7 வீதமானவர்கள் ஒரு தடவையேனும் புகைப்பிடித்துள்ளதாக ஆய்வுகள் மூலம் தெரியவந்துள்ளது. இவர்களில் 3.7 வீதமானவர்கள் புகைப்பழக்கத்திற்கு அடிமை ஆகியுள்ளனர். பாடசாலை மாணவர்கள் கூடுதலாக இ-சிகரெட் வகைகளை புகைக்கும் பழக்கத்தை கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிள்ளைகளின் புகைப்பழக்கங்கள் தொடர்பில் பெற்றோர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என வைத்தியர் சன்னடி சில்வா தெரிவித்துள்ளார். புகைப்பழக்கத்தினால் சுவாசம் மற்றும் புற்றுநோய்கள் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.